போதும், ரெக்கார்ட் ஆகுது.
போடு அத்தானுக்கு, அத்தானுக்கு ஒரு ரெண்டு சாட்டை போடு.
சரி.
அது முத மாடு வெளியே போகும், இது பின்னாலே ஓடி போச்சு.
அது பார்த்தேன் எல்லைக்கு.
என்ன சிவானா நல்ல வீடியோ தானே? அதான் இவரை எடுத்து போகணும்.
ஆ.
அடே போட்டு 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 போட்டுமே.
ஆ சரி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வடக்கு காரசேரியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட போட்டு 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 தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுடலமாடசாமி கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவதாக இசக்கியம்மாள் நாதல்காடு பூல்பாண்டியன் சீவலப்பேரி பூல்பாண்டி சீவலப்பேரி. இரண்டாவது கொண்டிருப்பது ஜெகவீர முட்டையசாமி திரு அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி திரு லிங்கம் சந்திரகிரி.
ஆஹா.
மூன்றாவது கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் ரமேஷ் அரமனூர் ராஜ அரமனூர் அரமனூர் மதுரை மாவட்டம்.
ஆமாண்ணே, கண்டிப்பாக நிற்கணும். மொதல் ரெண்டை விட்டுரு.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டைவாள் ஐயனார் கோட்டைவாள் ஐயனார் முறை முருகோனார் நினைவாக VS Nandana Perurani 18ஆம் படி கருப்பசாமி துணை டி கே பன்னீர்செல்வம் சங்கர பேரியா கணேச கோனார் கச்சேரி தளவாய் பிரம்மா ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Airanpatti Muthumari Ramanatha Brahma.
ஆ சரி. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த ஓட்டு ஓட்டுறாங்க. ஆ சரி.
கடுமையான போராட்டம். முதலாவது ரோட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும்.
ஆ.
புல்பாண்டியனை ஆலியூர் வலது பக்கம் திரும்பணும், திரும்பணும். வளைவு வளைவு வளைவு
ஏய் ஏய்,
வளைவு வளைவு.
எங்கேயா பிரிக்காங்க?
மாடு இப்படி உள்ள வந்துட்டு.
நான் எவ்வளோ காடு உள்ள நிக்காட்டிருக்கேன், நம்ம கூட வருது.
இசக்கியம்மாள் நாணல்காடு, இசக்கியம்மாள் நாணல்காடு, பூல்பாண்டி சீவலப்பேரி பூல்பாண்டி.
பயங்காட்டுறாங்களே, நானே இப்போ தான் கேமராவில் எடுக்கிறேன்.
பயப்படக்கூடாதுடா.
சரி சரி,
ஏன் வாயில ஒழுங்காவே ஒரு மாடு பண்ண வீட்டுக்கார பாரு. எது ரெண்டாவதுல?
மெதுவா அண்ணே, மெதுவாண்ணே,
ஆமா, அதையில போன மாதிரி நம்ம மாடு எனக்கு சரக்குன்னு உள்ள வந்து.
மெதுவா மெதுவா
ரைட் ரைட் ரைட்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
அது வண்டி ஓட்டு.
அண்ணே அண்ணே மெதுவானே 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 மெதுவா.
ரெண்டாவது மாடு அதுக்கு முன்னாடி போயிட்டா.
கொஞ்சம் மெதுவாயினே.
ஒதுங்கியே போகும் மாடு. மாட்டு போமா மாடா, மாட்டு போமா.
ஆ போவா, எப்படி ஓட்டுறாங்க?
இல்லை, அது ரெண்டும் தனித்தனியாக தான் போகும். திருப்பி காட்டே தெரியும்.
பூமி வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆ ம் ம் ஆ இவங்க செட்டை வேகமாக வராங்களே. கீரை மாற்றி ஓட்டு, கீரை மாற்றி ஓட்டு. அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சு ஓட்டிக்கோ. அண்ணே மாடு பின்னாடிண்ணே. ஆ
எங்கேயோ கிடந்த மாடு திடீர்னு பார்த்தா பக்கத்துல வந்துச்சு.
என்ன எப்படி போகுது?
ஏ அது பயந்துட்டு கொடி வீசிட்டு வருமா?
ஆ போயிடும், முன்னாடி போயிடும்.
முன்னாடி வருமா?
முன்னாடி போயிருமா?
நான் வெட்டி வரும் அடிச்சு வெட்டி
ம் ஆமாம். ஆ ம்
இது மாதிரி தான் வாங்கி போறோம்மா. சும்மா தான் வர்றாங்க. முன்னாடி சாய்ட்டு இருக்காங்களா?
வச்சிருக்காங்களா? அப்போ ட்ரம்மு வச்சுருந்தாங்க.
சாய்ட்டு இருக்காரு. அது எப்பாட்டு இறக்கி வேண்டியதான்.
ம் ம் சரி சரி.
அந்த மாட்டை ரொம்ப லேட்டாயிரும் சார். கொஞ்சம் வழி
வெளியே ஓடி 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 ஓடி
போயிட்டு காசு தூக்கி போட்டான்.
ஓடி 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 ஓடி.
ஓட்டிக்க ஓட்டிக்கன்னா மாடு வெளியே போகிற மாதிரி பார்த்துட்டுனா
கேமராவே தள்ளுதே காற்று.
வெயிட் இல்லை.
கருப்பசாமி துணை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேசிருக்கு துரைசாமி துரைசாமி.
ஓட்டிக்க, கேப் கிடைச்சா முன்னே இழுத்துரு.
மூன்றாவது கொண்டிருப்பது அரே இந்த மூணாம் மாடுக்கு சீட்டு கேட்டாரு. மூணாம் மாடுக்கு சீட்டு கேட்டா கைக்கு தீரேண்டி சுத்தி வர்றேன். வேறொரு மாடு இல்ல.
ஏய் இலியா இலியா நேரா இலியா போட்டும் நேரா போட்டும்.
மாட்டிக்கோ, போனா மாட்டிக்கோ. வருமா?
ராஜாக்கண்ணன் நினைவாக, ராஜாக்கண்ணன் நினைவாக,
வா.
ராஜாக்கண்ணன் நினைவாக சிவபார்வதி பங்களா வல்லநாடு மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா.
என்ன தள்ளுது?
நான் வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டை ஐயனார் முருகக்கோணா நினைவாக VS Nandana Porurani 18ஆம் படி கருப்பசாமி துணை PK Panneerselvan Sankaraperi ஓட்டி வருகின்ற சாரதி பைப்ராமங்கலத்து கண்ணன்.
ஓடியா.
முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது.
ஆ நேரம் ஆக ஆக காற்று ரொம்ப அடிக்குது. மொத
முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பிராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை R Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரா துரைசாமி புரா போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
மாட்டம் மட்டும் விட்டுருண்ணே. அப்படியே கவனமாக நிப்பாட்டிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மட்டையசாமி துணை ஆதி இளமார் அச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூர் ஆதி இளமாறன் குளத்தூர் மணியட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதி குரு.
மெதுவாய் மெதுவாய் அண்ணே, மெதுவாயிண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜா கண்ணன் நினைவாக சிவபார்வதி பங்களா வல்லநாடு மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மாசானம் கீழப்பாட்டம் ரமேஷ் அருமனூர் அருமனூர் மதுரை மாவட்டமா பட்டிப்பாளையம். சரி சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பிராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு மாளியப்பாறை கருப்பசாமி துணை R Sureshkumar Iyengar துரை போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை கஜவீர மொட்டையசாமி துணை அச்சிதா ஆதி குளத்தூர் மணியட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதி குரு.
4 பேர் பிணைஞ்சிட்டு வராங்கண்ணே, மெதுவாயிண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜா கண்ணு நினைவாக சிவபார்வதி பங்களா நிசான் வல்லநாடு மாசானம் கீழப்பட்டம், மாசானம் கீழப்பட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக மாசானம் கீழப்பட்டார் ரமேஷ் அரபனூர், மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் முருகக்குமார் நினைவாக VS Nandana, VS Nandana Perurani Palaniswami Karuppusamy P K. Panneerselvam, Panneerselvam Chandraperi, Panneerselvam Chandraperi. ஐந்தாவதாக முதலாவது வந்து கொண்டிருப்பது சாம்ராஜ்யம்மன் துறை இசக்கியம்மன் வல்லநாடு ஸ்ரீ வாலியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி.
மெதுவா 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 மெதுவா.
பந்தயம் இருக்கு, நான் ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. வல்லநாடு முருகன் சேதுபதி நிக்குமா? மைக்கடிக்கு முன்ன வர வேண்டிதான். ஸ்ரீ வாலியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமி புறா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா ரமேஷ் அரமனூர், மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம். போடு போடு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜா கண்ணு, ராஜா கண்ணு. ஓடாதே, பரிசுலாம் பயிராத பாத்துக்கோ. பந்தயம் ரசிக பெருமக்கள் பாட்டுக்கு ஓடி பரிசுலாம் பயிர. 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துறை முருகக்கோளார் நினைவாக VS Nandana, VS Nandana Perurani 18ஆம் படி கருப்பசாமி PK Panneerthevar Sankaraperi, Sankaraperi. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா ரமேஷ் அரமனூர், மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ராஜா கண்ணு நினைவாக சிவபார்வதி, சிவபார்வதி பங்களா நிசாந்த் வல்லநாடு மாசானம் கீழ போட்டமா ஜெகவீர மொட்டையசாமி தினை. ஓடி வராத, வேற யாரும் ஓடி வராத. பரிசுலாம் பயிர் பாத்துக்கோ. ஓடி வந்து பரிசுலாம் பயிர் பாத்துக்கோ. தேவையில்லாத பஞ்சாயத்து உருவாக்காத. கச்சேரி தளவாய்புரம் காசி ஆதி குருவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ.
தம்பி நீ எதுக்கு ஓடி வராங்க?
பின்னாட்டியா சும்மா ஓடி வந்துக்கிட்டீங்க. முதலாவது மைக்கண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி. முதலில் முதலாவது யாரும் ஓடாதீங்க, பரிசுலாம் பேராதீங்க, பாத்துக்கோங்க. பரிசுலாம் பேராத, ஓடி பரிசை கெடுத்துறாதீங்க, ஓடி பரிசை கெடுத்துறாதீங்க தம்பி. யாரா இருந்தாலும் பரிசுலாம் பயிராத பாத்துக்கோ. ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டே இருக்கேன். முதல் மைக்கண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி. தம்பராட்டியம்மன் துணை, தம்பராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy வர்றா.
மெதுவானே மெதுவானே.
அடே வீடியோக்கார தெளிவா எடுத்துக்கோ. யாரா இருந்தாலும் ஓடி வரா, பரிசுலாம் பயிராத பாத்துக்கோ, பரிசுலாம் பயிராத. ஓடி சொல்லிக்கிட்டு ஓடி வந்து பரிசுலாம் பயிராத. இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது போட்டு போட்டு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராஜா கண்ணு, ராஜா கண்ணு, ராஜா கண்ணு நினைவாக சிவபார்வதி பங்களா, சிவபார்வதி பங்களா நிசான் வல்லநாடு, நிசான் வல்லநாடு.
அண்ணே ரெண்டாம் மாட்டை விட்டுருண்ணே, இதை விட்டுருண்ணே, இதை விட்டுருண்ணே. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க அண்ணே, ஓரமாக நிப்பாட்டிக்க.
மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா.
ஏன்னா ஓரமாக நிப்பாட்டுண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா.
நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டிக்க.
ரமேஷ் அருமனூர். அண்ணே அண்ணே நிப்பாட்டு, நேரா போ, அப்படியே நிப்பாட்டு, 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 அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு.
ம்
இரண்டாவதாக வீரர்கள் தலைவர் வேற யாரும் ஓடி வராதா?
ஓடிக்கோ ஓடிக்கோ
வேற யாரும் ஓடி வராதா? வேற யாரும் ஓடி வராதா?
ஓடிக்கோ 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 ஓடிக்கோ.
ராஜா கண்ணு நினைவாக மூணாவது நம்பியதான். மூணாவது நம்பி என்ன கீழப்பாட்டா முத்துன்னா அஞ்சாவது ஆதி குருவா.
ம்.
நோட் பண்ணிக்கோங்க. நம்பியில ஓட்டுறது எது பாருங்க.
ரெண்டாவது வந்து வடை பத்தியானே ரெண்டாவது வந்தது.
முதல் பரிசை தட்டி சென்றது, முதல் பரிசை தட்டி சென்றது, முதல் பரிசை தட்டி சென்றது, முதல் பரிசை தட்டி சென்றது தம்ராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் கோவில் கே துரைசாமி புறம். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது.
அவன் தள்ளவே செல்ல.